அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போறது 20/3/2024 12 ராசிக்காரர்களுக்கான பலனும் பணமழையில் நனைய போகும் 4 ராசிக்காரர்கள் யார் என்பதை முழுமையா பார்க்கலாம். முதலாவது இன்றைய பஞ்சாங்கம். 20/3/2024 பங்குனி 7ஆம் தேதி புதன்கிழமை ஏகாதசி திதி. அதன் பிறகு இரவு 2:33 வரைக்கும் வளர்பிறை துவாதசி வருது. பூசம் நட்சத்திரம் இரவு 10:38 மணி வரைக்கும். அதன் பிறகு ஆயில்யம் நாள் முழுவதுமே சித்த யோகமும் அமைது. ஏகாதசி விரதம், பெருமாள் வழிபாடு பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த நாள் சுபமுகூர்த்த நாளா இருக்கு. அதனால சுப முயற்சி ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறா அதுக்கு ஏற்ற நாளா இந்த நாள் அமைது. ராகு கால நேரம் மதியானம் 12 1:30 மணி வரைக்கும் உங்களுக்கு ராகு காலமாகவும், யமகண்டம் காலை 7:30 மணியிலிருந்து 9 மணி வரைக்கும், குளிகை காலம் காலை 10:30 மணியிலிருந்து 12 மணி வரைக்கும் இருக்கு. சுப ஹோரைகள் காலை 6 மணியிலிருந்து 7 மணி வரைக்கும், காலை 9லிருந்து 10 மணி வரைக்கும், மதியம் 1:30 மணியிலிருந்து 2 மணி வரைக்கும், மாலை 4 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும், இரவு 7லிருந்து 9 மணி வரைக்கும், பகல் 11லிருந்து 12 வரைக்கும் இருக்கு. உங்களுடைய ராசிக்கான ஒவ்வொரு பலன்களும் அதிர்ஷ்டம் கொடுக்கக்கூடிய ராசி யாருங்கிறதையும் முழுமையா பார்க்கலாம். முதலாவது மேஷம். இன்னைக்கு உங்களுக்கு வேலை ரீதியா எதிர்பாராத பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நினைத்த காரியம் நிறைவேறதுல சில சங்கடங்களை ஏற்படுத்தும். வியாபாரத்தை கூட்டாளிகளோட உதவியோடு நீங்க எதிர்பார்த்த லாபம் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். உறவினர்களால நல்ல பலன்கள் உண்டாகும். புதிய பொருட்கள் வாங்குறத மகிழ்ச்சியும் அடைவீங்க. அடுத்த ராசி ரிஷபம். இன்னைக்கு குடும்பத்தோட பயணம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். வெளி வட்டார நட்பு கிடைக்கும். வியாபாரத்தில் இருந்த போட்டி பொறாமைகள் குறையும். கூட பிறந்தவங்க வழியில நல்ல பலன்கள் கிடைக்கும். புதிய பொருட்சேர்க்கை உண்டாகும். நீங்க எடுக்கக்கூடிய எல்லா முயற்சிகளுமே வெற்றியா உங்களுக்கு மாறும். மிதுனம். இன்னைக்கு குடும்பத்துல மருத்துவ செலவுகள் காணப்படும். வெளியூர் பயணங்களால கொஞ்சம் அலைச்சலும் டென்ஷனும் ஏற்படும். உறவினர்கள் கிட்ட மாறுபட்ட கருத்து வேறுபாடுகள் தோன்றும். வேலையில கூட வேலை செய்யறவங்கனால பணிச்சுமை குறையும். கொடுக்கல் வாங்கல கவனமா இருங்க. இதுல கொஞ்சம் தெளிவு தேவை உங்களுக்கு. ஆனா எதிர்பாராத உதவிகள் உங்களுக்கு கண்டிப்பா இன்னைக்கு கிடைக்கும். கடகம். எந்த ஒரு செயலிலுமே முழு ஈடுபாட்டோட செய்து முடிப்பீங்க. குடும்பத்துல ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் அதிகரிச்சே காணப்படும். உங்களோட முயற்சிகளுக்கு உறவினர் வழியில நல்ல ஆதரவு கிடைக்கும். சேமிக்கிற அளவுக்கு வருமானம் இருக்கும். வேலையில ஒரு சிலருக்கு பதவி உயர்வே கிடைக்கும். சிம்மம். நீங்க தேவையற்ற மனஸ்தாபங்களை தவிர்க்கணும். குடும்பத்தினரை அனுசரித்து செல்ல வேண்டி இருக்கும். வாகனங்களால வீண் விரயங்கள் ஏற்படலாம். உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. அயராத உழைப்பால தொழில முன்னேற்றம் ஏற்படும். தெய்வ வழிபாடு உங்களுக்கு நல்லது. கன்னி. குடும்பத்துல ஒற்றுமையும் அமைதியும் நிலவும். நண்பர்கள் கிட்ட இருந்த மனக்கசப்பு நீங்கும். உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். வியாபாரத்துல கூட்டாளிகள் மூலமாக உதவிகள் கிடைக்கும். வேலை ரீதியான பயணங்களால வருமானம் அதிகரிக்கும். உங்களோட வீட்டு தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகும்.
துலாம், இன்னைக்கு உங்களுக்கு பொருளாதார ரீதியா முன்னேற்றம் ஏற்படும். குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் நீங்கி மன நிம்மதி ஏற்படும். வேலையில கூட வேலை செய்யறவங்களால நல்ல பலன் கிடைக்கும். சொந்த தொழில் செய்யறவங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய சூழ்நிலை இது முன்னேற்றத்தையே கொடுக்கும். விருச்சகம், இன்னைக்கு பணப்புழக்கம் சற்று சுமாராக தான் உங்களுக்கு இருக்கும். குடும்பத்துல உள்ளவங்க கிட்ட சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் ஏற்படும். எதிர்பார்ப்புகள் நிறைவேற கூட இருக்கிறவங்களை அனுசரிச்சு விட்டு கொடுத்து போறது நல்லது. சிக்கனமா செயல்படுறது மூலமா பண பிரச்சனையை சமாளிக்க முடியும். தனுசு, இன்னைக்கு உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. வேலை ரீதியா மன உளைச்சல் ஏற்படும். தேவையில்லாத செலவுகள் ஏற்படலாம். எந்த விஷயத்திலுமே நிதானமா செயல்படுறது ரொம்ப நல்லது. வெளியிடங்கள்ல வீண் வாக்குவாதங்களை முடிஞ்சளவுக்கு தவிருங்க. கொடுக்கல் வாங்கல கவனமா இருங்க. மகரம், இன்னைக்கு நீங்க செய்யக்கூடிய செயல்களை மன மகிழ்ச்சியோடு காணப்படுவீங்க. வீட்டுல பெற்றோர்கிட்ட இருந்த மனக்கசப்புகள் நீங்க ஆரம்பிக்கும். அன்பை பெறுவீங்க. பூர்வீக சொத்துக்கள் வழியில எதிர்பாராத லாபமே உண்டாகும். வியாபாரத்துல லாபம் பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். சுபகாரியங்கள் கைகூடும். கும்பம், இன்னைக்கு வியாபாரத்துல கூட்டாளிகள் உதவியால லாபம் நல்லா அதிகரிக்கும். குடும்பத்தினர்கிட்ட இருந்த கருத்து வேறுபாடுகள் மறைய ஆரம்பிக்கும். பிள்ளைகள் சுறுசுறுப்போடு இருப்பாங்க. சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் நல்ல பலன் கொடுக்கும். வேலையில ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும். மீனம், இன்னைக்கு பிள்ளைகளால வீண் விரயங்கள் ஏற்படலாம். பெரியவங்களோட மனஸ்தாபத்துக்கு ஆளாக நேரிடும். உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. பொறுப்போடு செயல்பட்டா வியாபாரத்துல இழப்புகளை தவிர்ப்பீங்க. நண்பர்கள் உதவியாகவும் உதவிக்கரமும் நீட்டுவாங்க. வேலையில வேலை பளு குறைந்து காணப்படும். நன்றி.